வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது பழம்புளின்னு சொல்லக்கூடிய கோடம்புளிக்கும் இப்போ நம்ம பயன்படுத்துகிற புளிக்கும் உள்ள நன்மை தீமைகள் தான் சொல்ல போகிறேன். இந்த கோடம்புளி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியத்தில் நிறைய பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்துறது குறைஞ்சிருச்சு. இந்த கோடம்புளியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனீங்க சொல்ல போனோம்னா நம்ம உடல் பருமன் ஏற்பட்டு அதனால் உண்டாகக்கூடிய உடல் வலியை குறைக்கிறதுல, அது உடல் பருமனால் வரக்கூடிய எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானத்தை குறைக்கிறதுல இந்த கோடம்புளி முக்கியமாக பயன்படுது. அதற்கடுத்து சர்க்கரையின் அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் இந்த கோடம்புளி பயன்படுது. முக்கியமாக இந்த கோடம்புளியில் உள்ள ஹைட்ராக்சிக் சிட்ரிக் ஆசிட்ங்கிற அந்த இன்கிரீடியன்ட் தான் இதில் ரொம்ப உதவியாக இருக்குது இந்த தொந்தரவை குறைக்கிறதுல. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோடம்புளி யாரெல்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கிரானிக் லிவர் டிசீஸ், நாள்பட்ட கல்லீரல் நோய் வந்தவங்க, தன் தோல் நோய் வந்தவர்கள் வந்து இதை தவிர்க்க வேண்டும்னு சொல்லி சில ஆராய்ச்சிகள் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த புளி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வாத நோய்களில் நம்ம எடுத்துக்க வேணாம்னு சொல்கிறோம். அதற்கடுத்து நாள்பட்ட குடல் நோய் வந்தவங்க, கிரானிக் அல்சரில் வந்து கண்டிப்பாக தவிர்க்க சொல்கிறோம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மனநோய் சார்ந்து வரவங்க, குழந்தையின்மைக்காக சிகிச்சை எடுக்கிறவங்க, தென் வந்து சில நாள்பட்ட நோய்களுக்கான சித்த மருந்துகளை எடுத்துக்க போகும்போது இந்த புளியை நம்ம தவிர்க்க சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த புளியில் உள்ள சில பாலிசாக்கரைட்ஸ், சில அமினோ ஆசிட்ஸ், இது எல்லாமே இந்த புரத மாலிகுல் எல்லாமே நார்மலாக நம்ம கொடுக்குற மருந்தில் உள்ள புரோட்டீன் மாலிகுலை வந்து உடைக்கிறதா இருக்கிறது. இந்த உடைக்கிறனால மருந்தோட முழு ஆக்டிவ் வந்து ஆக்டிவ் தன்மை வந்து நம்ம உடம்புக்கு போய் சேராமல் தடுக்கப்படுறனாலே மருந்தோட செரிமானம் ரொம்ப குறையுது. ஸோ அதனாலே வந்து புளி வந்து மருந்துண்ணும் காலங்களை நம்ம தவிர்க்க சொல்கிறோம். மற்ற நோய் நிலைகளையும் நம்ம குறைக்க சொல்கிறோம்.